Good morning. வழக்கம் போல் காலையில் வந்து நின்றுட்டேன். பால்கார அக்கா இப்போ தான் குரல் கொடுத்துட்டு போனாங்க. வழக்கம் போல் மாமியார் வந்துட்டு விளக்கு ஏற்றிட்டாங்க. இது என்னோடய பிறந்த நாள் அன்றைக்கி எடுத்த வீடியோ. காலையில் டிஃபனுக்கு பார்த்தீங்கன்னா சப்பாத்தி செஞ்சுட்டாங்க. ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புறாங்கன்னு சொல்லிட்டு ஏர்லி மார்னிங்கே எல்லா வேலையும் நடந்துருச்சு. கூடவே அந்த நூக்கல்லாம் போட்டு குருமா பண்ணுவாங்க இல்லையா, அதுவும் பண்ணியாச்சு. ஹஸ்பண்ட் வேலைக்கு போகிறாங்கன்னாவே காலையிலேயே வேலை நடந்துடும். ஹஸ்பண்டுக்கு மட்டுமே சீக்கிரம் பண்ணிட்டாங்க. 2 முட்டையை வந்துட்டு பாயில் பண்ணி ஃப்ரை பண்ணியாச்சு. அவருக்கு மட்டும் கொஞ்சோண்டு சுக்கு தண்ணி வச்சாச்சு வழக்கம் போல் காலையிலேக்கு. ஹஸ்பண்ட் கொண்டு போவாங்க ஆஃபீஸுக்கு வேறு தண்ணியை, அதனால் அவருக்கு கொஞ்சமாக வச்சுருக்கோம். தக்காளி சாதம் இது எங்கள் மூத்தார் செஞ்சாங்க. அவர் தான் செய்வேன்னு அடம்பிடிச்சி செஞ்சார். நல்லா சமைப்பார், அதனால் அவர் இப்படி சமைச்சிருக்காரு. டைம் ரொம்ப சீக்கிரம் தான், 6 தான். ஆனால் என்ன ஆச்சுன்னா ஹஸ்பண்ட் அன்றைக்கி ஆஃபீஸ் போகல, வீட்டில் இருந்துட்டாங்க, லீவ் போட்டுட்டாங்க. அதனால் மாமியார் கொஞ்சம் மூடு அப்செட். வழக்கம் போல் நான் கீழே இறங்கி வரேன். அது என்னென்னா பால் எடுக்கிறதுக்கு. பால் வந்து வீட்டிலேயே வந்து போட்டுருவாங்க. பக்கத்தில் நம்ம கடை இருக்கு இல்லையா, அந்த அண்ணா தான் வந்து போடுவாங்க. நான் இந்த மாதிரி டெய்லி வந்து எடுத்துகிட்டு போயிடுவேன். ஒரு கவர் மட்டும் நம்ம கட்டிட்டா போதும், பால் போட்டு போயிடுவாங்க. இந்த பாருங்கள் என்னோடய ஸ்கூட்டி. எந்த நேரத்தில் இந்த ஸ்கூட்டி வாங்கினேன்னு தெரியல. இன்ன வரைக்கும் நான் மட்டும்தான் இந்த ஸ்கூட்டி ஓட்டலை, என்னை தவிர எல்லாரும் ஓட்டிட்டாங்க. வாங்கின நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். ஆசைப்பட்டு வாங்க, ஆனால் அதை நான் தான் ஓட்ட முடியாமல் போச்சு. அது ஹார்ட்டில் ஒரு ஓரமாக அந்த பெயின் இன்னமும் இருந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டு வாழை மரம். பக்கத்து வீட்டு ஏசியில் இருக்கா, அதனால் அது செத்து போகுது. அந்த காற்று பட்டு பட்டு காயே வளரவே இல்லை, அப்படியே நின்று போச்சு. ஸ்ட்ரீட் எவ்வளோ இப்படி இருக்குது பாருங்க, காலியாக. அது என்ன தெரியுமா, பக்கத்து வீட்டில் ஒரு குழந்தை பிறந்திருக்கா, அந்த குழந்தைய குளிப்பாட்டுறாங்களா, அது எங்கள் மாமியார் எட்டி எட்டி பார்க்குறாங்க. இப்போ எதுக்கு மறுபடியும் கீழே போகிறேன்னு பார்க்குறீங்களா, ஸ்விக்கியில் ஆர்டர் போட்டிருந்தோம் லன்ச்சு பிரியாணி. ஸோ அதை வந்திருக்கு, அதை வாங்க தான் வந்திருக்கேன். வாங்கிட்டேன். இங்கே பாருங்கள், அதை போகிறாருல அந்த அண்ணா தான் கொடுத்துட்டு போகிறாங்க ஃபுட்டு டெலிவரி பண்ணிவிட்டு. இதோ வாங்கிட்டேன். இப்போ எடுத்துகிட்டு மேலே போக வேண்டியது தான். நான் மேலேயும் கீழே ரவுண்ட் அடிச்சுக்கிட்டே இருப்பேன். அது என்னென்னா ரைஸ் மட்டும்தான் போட்டிருந்தோம். அந்த குஸ்கா சொல்லுவாங்க இல்லையா, அது சிக்கன் தனியாக போட்டிருந்தோம். அதனால் முட்டை வேக வச்சுட்டு இருக்கேன். பேக் இப்போ ஓப்பன் பண்ணிடலாங்களா? பர்த்டே அன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா சண்டையோட நாள் செம்மையாக ஆரம்பிச்சிச்சு. என்னென்னு தெரியல, அன்றைக்கி சண்டை மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எல்லாமே இருந்துச்சு. பட் ஹஸ்பண்ட் வந்துட்டு ஸ்பெஷலாக மாற்றணும்னு சொல்லிட்டு தான் அவர் ஆஃபீஸ் கூட லீவை போட்டு 100% அவர் எஃபர்ட் போட்டாங்க. பட் அது ஒர்க் அவுட் ஆகலை. அவரோட பிளான் என்னவாக இருந்துச்சுன்னா, காலையில் கோவிலுக்கு போயிட்டு வெளியிலேயே சாப்பிட்டு வந்துடணும், மதியம் கேக் கட்டிங், அப்புறம் லன்ச் வந்து வெளியில் பார்த்துக்கலான்னு சொல்லியிருந்தாங்க ஸ்பெஷலாக. ஈவினிங்காக வெளியில் எங்கேயாவது போயிட்டு நைட்டு வரும்போது டின்னர் முடிச்சுட்டு வந்துடலாம் நம்ம அப்படின்றது என் ஹஸ்பண்டோட பிளானாக இருந்துச்சு. ஆனால் என்னென்னு தெரியல, அன்றைக்கி நாள் ரொம்ப மோசமாக போச்சு. ஹஸ்பண்ட் கூட டெம்பர் ஆகிட்டாங்க, கத்தா கூட செஞ்சுட்டாங்க. எதுவுமே நடக்கலை, கோவிலுக்கு போகல. ஏன்னா வந்துட்டு குழந்தை இருக்கு இல்லையா, அதனால் நான் கோவிலுக்கு போகக்கூடாதான், ஏதோ சாங்கியம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் வெளியில் எங்கேயுமே போகலை, கேக்கு வாங்கலை, கட் பண்ணலை.
ஒன்றுமே நடக்கலைங்க. புது துணி வாங்கினது தான் நான் காமிச்சேன்னா ஆசையாக போடணும்னு நினச்சேன். அதுக்குள்ளே வீட்டில் சம் ப்ராப்ளம், அதனால் எதுவுமே பண்ணலை. லஞ்சு மட்டும் பார்த்தீங்கன்னா இந்த குஸ்கா சொல்லுவாங்கள்ல, ரைஸு, வெறும் ரைஸு மட்டும்தான் ஆர்டர் போட்டிருந்தாரு. வேறு சிக்கன் தனியாக ஆர்டர் போட்டுட்டாங்க. இதில் இருக்க இந்த சிக்கன் நாங்கள் யாருமே வீட்டில் சாப்பிட மாட்டாங்க, ரைஸில் இருக்க சிக்கனை. அதனால் வெறும் ரைஸ் போட்டுட்டு சிக்கன் மட்டும் செப்பரேட்டாக வாங்கிட்டாங்க. இது மட்டும் தாங்க ஹஸ்பண்டால் அதில் முடிஞ்சுது. ரொம்ப அவர் ஆசைப்பட்டு லீவெல்லாம் போட்டாங்க. ஆக்சுவலி எனக்கு தெரியாமல்லாம் நிறைய சர்ப்ரைஸ் பண்ணணும்னு நினச்சாரு நாங்கள். பட் முடியல அவரால். வீடு அந்த மாதிரி இருந்துச்சு. நானும் ரொம்ப வருத்தப்பட்டுட்டேன். ஏன்னா என்னோடய பிறந்தநாள் எப்போவுமே இப்படி இருக்காது. பிஃபோர் மேரேஜாக இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு செலிப்ரேஷன் இல்லையா? நம்மளுடைய ஒரு நாள். மற்றதெல்லாம் பார்த்திங்கன்னா காமனாக இருக்கும். பர்த்டேன்றது நம்மளுக்கான ஒரு நாள் இல்லையா? எப்போவுமே நல்லாயிருக்கும். ஆனால் இந்த வாட்டி மட்டும் ரொம்ப மொக்கையாக போயிடுச்சு. ரொம்ப வருத்தப்பட்டுட்டேன். வருத்தப்பட்டு என்னங்க பிரயோஜனம்? நாள் எப்படி மொக்கையாக முடிஞ்சு போச்சுங்களா? என்ன ஒன்று, கோவிலுக்கு போகலன்றது சின்ன கஷ்டம் இருக்குது. அந்த மன கஷ்டம் இருக்கும் இல்லையா? கோவிலுக்காவது போயிருக்கலாம்னு தோணுச்சு.